ஹாய் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆர்கானிக் கோன் எப்படி மேக் பண்ணுறது அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபுல்லாமே வந்துட்டு நம்ம ஹோம்மேடாக எப்படி பண்ணுறோம் அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன பண்ணுறோன்னா, வெயிட்டிங் ஸ்கேலில் வந்து நம்ம அளவு எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா, henna powder, lemon juice, அதுக்கப்புறம் சுகர், அதுக்கப்புறம் எசென்ஷியல் ஆயில். எசென்ஷியல் ஆயில்ன்றது வேறு ஒன்றும் கிடையாது, நம்ம யூக்கலிப்டஸ் ஆயில் ப்ளஸ் வந்து அதோட இன்னொரு oil, tea tree oil, lavender oil, நமக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறதா எசென்ஷியல் ஆயில். ஸோ இதெல்லாமே சேர்த்து தான் நம்ம வந்து இப்போ ஆர்கானிக் கோன் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ வரீங்களா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். வெயிட்டிங் ஸ்கேல் எடுத்துட்டேன். சரி, ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு பவுல் எடுத்து வச்சுக்க போகிறேன். ஸோ இதை வந்து ஜீரோவில் வைக்க போகிறேன். ஓகேவா, நமக்கு வந்து பவுலோட வெயிட் வந்து மைனஸ் பண்ணிட்டு ஜீரோவில் வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா, henna powder வந்து இதோட ஆட் பண்ண போகிறோம். henna powder வந்துட்டு நம்மக்கிட்ட வந்து நம்ம வந்து ஃபேக்ட்ரி செய்கிற இடத்துலேருந்தே கிடைக்குது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஎம் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் என்ன பவுடர் வேணும்னாலுமே வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா, இது வந்து 7 filter என்ன. இதிலே வந்து குவாலிட்டி இருக்குது, 3 filter, 5 filter, 7 filter. So அதில் என்ன டிஃப்ரெண்ட்னா, 3 ஃபில்டர்னால் நமக்கு திப்பி அதிகமாக கிடைக்கும். ஸோ வந்து நம்ம எவ்வளோ போட்டாலுமே வந்து அது வந்து ஃபுல்லாக வந்து ஃபில்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். மறுபடியும் அந்த ஸ்டோரேஜில் போய் ஸ்டாக்கு அப்படியே நிற்கும். 5 filter, 7 filter இருக்குது. நான் வந்து ஒரு 7 filter என்ன தான் வாங்கியிருக்கேன். ஸோ இதெல்லாம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், 400, 500 கிடைக்கும் பர் கேஜி. 500, 600, 700 வரையுமே செல் பண்ணுவாங்க. ஸோ வந்து நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். வேணுன்றவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை நான் கால்குலேட் பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து 100 கிராம் என்ன பவுடர் தான் நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ அந்தளவுக்கு எனக்கு 100 கிராமுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு என்ன பவுடர் எடுக்க போகிறேன். நீங்கள் என்ன பவுடர் வந்து 1 இயர் வரையுமே ஸ்டோர் பண்ணலாம். அது எப்படி ஸ்டோர் பண்ணுறதை அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். சரிங்களா? காற்று உள்ளே போகாத மாதிரி ஒரு பேக்கிங்கில் பண்ணிவிட்டு, ஸோ அதை வந்து ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்து நம்ம டைட்டாக வந்து ஸ்டோர் பண்ணிட்டோம்னா, ஸோ எண்ணெய் வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. ஏன்னா நம்ம பண்ண போகிறது வந்து ஹோம்மேட் எண்ணெய் தான், இல்லை கெமிக்கல் எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ அதை வந்து எப்படி நம்ம கோனை வந்து ப்ராப்பராக வந்து ஸ்டோர் பண்ணணும் எல்லா டீட்டெயில்ஸுமே நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன்.
நான் வந்து இன்றைக்கி 100 கிராம் எண்ணெய் மட்டும்தான் எடுக்க போகிறேன். ஓகேவா? ஸோ பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கவரில் வந்துட்டு நான் வந்து காற்று போகாத மாதிரி இப்படி வந்து பேக் பண்ணிவிட்டு டைட்டாக போட்டுட்டு கிளிப்பு போட்டுருவேன். ஸோ இந்த மாதிரி கிளிப்பு போட்டு செக்யூர்டாக வந்து லாக் பண்ணிடுவேன். லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து காற்று உள்ளே போகாது. நமக்கு வந்து 1 இயர் ஆனால் கூட ஒன்றும் ஆகாது. இது பண்ணிவிட்டு ஒரு வந்து பிளாஸ்டிக் பவுலில் வந்து போட்டு வைக்கணும். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம ஜீரோவில் கொண்டு வந்துட்டு 100 கிராம் எண்ணெய்க்கு வந்து 40 கிராம் சுகர் ஆட் பண்ணணும். ஸோ அப்போ நான் ஜீரோவில் வச்சிட்டேன், சுகர் ஆட் பண்ணுறேன். 100 கிராம் எண்ணெய்க்கு எப்பயுமே வந்து 40 கிராம் சுகர் தான். நீங்கள் சுகர் அதிகமாக போடணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது, அதிலே வந்து தண்ணி வந்துடும். அதுக்கான கால்குலேஷன் ஒன்று இருக்குது இல்லையா, அதுக்கு தகுந்த அளவுக்கு தான் வந்து நம்ம போட போகிறோம். 36. ஓகேவா? கரெக்டாக 40 கிராம் போட்டிருக்கேனா? ஓகே. அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ், ஒரு சின்ன எலுமிச்சை பழத்தில் ஆஃப் லெமன் ஜூஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த சுகரை வந்து நமக்கு வெயிட்டிங் அளவு அவ்வளோதான். ஸோ அதனால் ஸ்கேல் எடுத்துடலாம். 8 மெஷர் பண்ணிட்டு இப்போது இதை வந்து நல்லா மிக்ஸ்அப் பண்ணிக்க போகிறோம். நல்லா மிக்ஸ்அப் பண்ணிவிட்டு சுகரும் ஹென்னா பவுடரும் மிக்ஸ்அப் பண்ணிக்க போகிறோம். பண்ணிவிட்டு இந்த லெமன் ஜூஸ் எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணிக்க போகிறோம். ஓகேவா? ஸ்மால் சைஸ் லெமனாக இருந்துச்சுன்னா ஒரு லெமன் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இல்லை பிக் சைஸாக இருந்தால் ஆஃப் லெமன் போதும். நெக்ஸ்ட்டு இதோட எசென்ஷியல் ஆயில் ரொம்ப முக்கியம். ஸோ பாருங்கள், நான் மெஷரிங் கப் எடுத்திருக்கேன். 100 கிராமுக்கு வந்து 35 ml தான் இதோட இது. நான் வந்து லாவெண்டர் ஆயில் எடுத்திருக்கேன். Lavender plus eucalyptus, sorry tea tree oil. So eucalyptus என்கிட்ட இல்லை, டீ ட்ரீ ஆயில் ஏதாவது 2 ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கணும் 35 ml வர அளவுக்கு. சரிங்களா? இப்போ ரெண்டுமே வந்து 35 mlக்கு வந்து நான் எசென்ஷியல் ஆயில் எடுத்திருக்கேன். ஸோ 2 ஆயில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்னென்ன ஆயில் வேணுமோ, இப்போ மார்க்கெட்டில் வந்து நிறைய ஆயில் வர ஆரம்பிச்சிது. ஸோ நான் மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுறது வந்து எப்படின்னா tea tree oil, lavender oil, eucalyptus oil, இது 3 தாங்க நான் ரெஃபர் பண்ணுவேன். இந்த 3த்துல ஏதாவது 2 மெயின் வந்து அதோட காஸ்டிங் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பட்ஜெட் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எது போட்டாலுமே நல்ல ஒரு ஸ்டெயின் இருக்கும். நான் ஸ்டெயின் எப்படி வருதுன்ற நான் லாஸ்ட்டு எடுத்த ஒரு பிக்கு உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஸோ இதை ஆயில் வந்து இதில் ஆட் பண்ணிட்டோம்.
ஆட் பண்ணிவிட்டு இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி வர வரையுமே வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஓகேவா? நான் நார்மல் வாட்டர் எடுத்திருக்கேன். நிறைய பேர் இதுக்கு வார்ம் வாட்டர் ஆட் பண்ணலாமா, சீக்கிரம் வந்து நல்லாயிருக்கும், சீக்கிரம் வந்து ஸ்டெயின் வரும் அப்படின்னலாம் நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நார்மல் வாட்டரே யூஸ் பண்ணுங்கள். இதுக்கு வந்து அளவெல்லாம் கிடையாதுங்க. ஸோ வந்து வாட்டர் ஆட் பண்ணுறது வந்து நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி தான், பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். இதில் அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சம் வந்து எப்படின்னா வச்சுக்கோங்களேன், அந்த சர்க்கரை போட்டிருக்கோம் இல்லையா, அந்த சுகர் எல்லாமே வந்து நமக்கு வந்து அப்படியே உருகி வரும்ல, அப்போ வந்து அதுலேயே கொஞ்சம் தண்ணி விழ ஆரம்பிக்கும். ஸோ இப்போ வந்து நிறைய நம்ம தண்ணியெல்லாம் ஆட் பண்ண வேணாம். கரெக்டான பதத்துக்கு இப்படி ஆட் பண்ணிக்கினா போதும். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். ஸோ இதை பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியராக சொல்கிறேன். தண்ணி வந்து நம்ம அளவெல்லாம் எடுத்து இவ்வளோ தான் ஊற்றணும் இதுக்கு அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. பவுடர் வந்து அப்படியே தெரியக்கூடாது. பவுடரில் வந்து ஈரப்பதம் இருக்கணும். ஓகேவா? ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி சுகர் போட்டிருக்கிறதுனால அது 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 வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகும் போது அந்த ஈரப்பசை வந்து அதிலே நிற்கும். நம்ம மறுபடியும் வந்து மிக்ஸ் பண்ணும் போது நம்ம தண்ணி வேணுன்ற அளவுக்கு ஆட் பண்ணி ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு வருவோம். பார்த்தீங்களா? இப்போ வந்து இந்த மாதிரி வந்துடுச்சா? ஸோ இந்த மாதிரி வந்ததுமே இப்படி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம பவுடர் எங்கேயுமே விடல, எல்லாமே ஈரமாக இருக்குது. இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே நம்ம வந்து அப்படியே மூடி வைக்க போகிறோம். ஒன்றுமே பண்ணுறதில்ல. கவர் இருந்தால் மேலே கவர் கட்டுவோம். ஸோ நான் வந்து ஒரு பாக்ஸில் பண்ணுறதுனால அந்த பாக்ஸோட பிளாஸ்டிக் பாக்ஸோட மூடியே போட்டு நான் கவர் பண்ணுறேன். ஃபுல்லாமே எடுத்துட்டு இது வந்து ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊறணுங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இதை பீட் பண்ண போகிறோம். இந்த பதத்தில் இருக்கும். ஸோ இது வந்து அப்படியே ஊற வைக்கும் போது இதோட நிறம் வந்து மாறும். அது வந்து ரெடி ஆயிடுச்சா இல்லையான்ட்டு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அது வந்து எப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். ஒரு 8 ஹவர்ஸ் ஊறினதுக்கப்புறம் இதோட கலர் சேஞ்ச் ஆகும். அப்போ நம்ம ஸ்பூனில் அப்படி எடுத்து பார்க்கும்போது நமக்கு அது டிஃப்ரெண்ட் தெரியும். ஓகே, நம்ம கோன் ரெடி அப்படின்னும் போது நம்ம பேக்கிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரீயாக என்ன மிக்ஸாலஜி கிளாஸ் வேணும்னாலும் கண்டக்ட் பண்ணுறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you so much. இதோட நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு வந்து நான் போஸ்ட் பண்ணுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. அப்போ தான் அடுத்தடுத்து என்னென்ன வீடியோ அப்படின்றது உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். Thank you so much.